கோமதி நாயகம் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தட்டச்சராக நுழைந்து அப்புறம் மாவட்ட பிரிவினையின் போது விருதுநகர் மாவட்ட வருவாய் அலகில் சேர்ந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு அப்புறம் கிருஷ்ணகிரி, திருச்சி 2 மாவட்டங்களில் டெப்டி கலெக்டராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறேன். தற்போது நான் இருப்பது தென்காசி குற்றாலம் பக்கத்தில் இருக்கேன். நன்றி.
எனது பெயர் ஆறுமுகம். காம்போசிட் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ யூனிட்டில் வேலையை பணியை ஆரம்பித்தேன். வட்டாட்சியர்களில் விருதுநகர் யூனிட்டு டெப்டி கலெக்டராக தூத்துக்குடி பிஐஜி அண்ட் மதுரை ஆர்டிஓவாக இருந்து பணிபுரிந்து பணியை நிறைவு பெற்று மனநிறைவோடு வாழ்க்கை நடத்துகிறேன்.
வணக்கம். ஏ மகாலிங்கம் என் பேர். விருதுநகரில் குடியிருக்கேன். தூத்துக்குடி ஏஎஸ்ஐ எக்ஸைஸ் ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன். வயசு 72. ரிட்டையர்மெண்ட்டில் பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக மாத்திரை மருந்து இல்லாமல் கழியுது. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனுசாமி. நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தனி வாய்திராக வட்டாட்சியராக பணியாற்றி 1995 ஏப்ரலில் பணி நிறைவு பெற்றேன்.
கூப்பிட்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எம் ஜீவராஜ். 2020இல் வந்து மாவட்ட வருவாய் அலுவலராக பணி நிறைவு பெற்றுள்ளேன். எனக்கு வந்து ஒரு பையன், ஒரு பொண்ணு, 2 பேரும் திருமணம் செய்து கொடுத்தேன். மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உங்களை அனைவரையும் பார்த்தது மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நண்பகல் வணக்கம். எனது பெயர் ஹெச் சுப்பிரமணியன். SSLC 10th standard முடித்த உடனே TNPSC விளையாட்டை எழுதினேன். காலேஜுக்கு முயற்சி பண்ணேன், அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு செலெக்ஷன் ஆகி சேலம் தாலுகா ஆஃபீஸில் ஜூனியர் ஸ்கூலில் ஜாயின் பண்ணேன். பிறகு குடும்ப சூழ்நிலை கருதி காம்போஸ் டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணி இப்போ தலைமையேற்றிருக்க டிபிஎஸ் சார் தான் எனக்கு போஸ்டிங்ஸ் போட்டு கொடுத்தாங்க. அதுவும் எனக்கு ரிவர்ஸ் ஆகிறதுன்னு சொல்லி பரமக்குடி பக்கத்தில் போட்டாங்க, flood relief area. By fortunate, without any charges memo and punishment, I have been promoted as DC and retired as PIG at the age of 58. My service was not counted for the pension. உண்மையிலேயே இவ்வளோ பேரை பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 33%க்கு 3 பேர் தான், 4 பேர் தான் வந்திருக்காங்க. இருக்கட்டும். ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த சபையில் சொல்கிறேன். ஒரு தரம் வாட்ஸ்அப் ஜாஸ்தி நான் பார்க்க மாட்டேன். ஒரு நாள் விஸ்வலிங்கம் சார் ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருந்தாரு, ஒய் he land PL அப்படிங்கிறது ஒரு சாப்டர். அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுத்தாங்க. அதில் அவர் என்ன பேசினார், அதை தயவுசெய்து இன்றைக்கி அவர் என் சார்பாக இல்லை, எல்லா சார்பாகவும் அதை அவர் ரீப்ரொடியூஸ் பண்ணணும், ரீடேக் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு 3 பெண் குழந்தைகள், 4 பேருங்க. இறையருளால் நலமாக இருக்கிறேன்.
ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடணும். டிபிஎஸ் சார் எனக்கு குரு, விஸ்வலிங்கம் சார் நானும் பாரதி பெருமையை எடுத்த பள்ளிக்கூடம் போல் நான் ஏஎஸ்எல் 3, அவர் ஏஎஸ்எல் 1, 2 வருஷம் ஒன்றா வேலை பார்த்தோம். இந்த 2 பேரும் ஆறுமுகம் அண்டு மகாலிங்கம் சொல்கிறாங்களே, அவங்க 2 பேரோட அப்பாவும் டெப்டி கலெக்டர்ஸ் ரிட்டையர்டு. ஒரு வருவாய்த்துறை ஒரு பாரம்பரியம் எப்படி வருது பாருங்க, அதுக்கு சொல்ல வரேன். Thanks. மகிழ்ச்சி. ரெண்டு சந்தோஷம், 2 ஆண்டை என்னால் கலந்துக்கிட முடியல, முதல் ஆண்டு கலந்துக்கிட்டேன். இது ஒரு நிறைவாக இருக்குது. ஆனால் இன்னும் நம்ம ஓய்வு பெற்ற உறுப்பினர்கள்லாம் வரணும். ஒவ்வொருத்தர் மோதிர பார்க்குற போது குருசாமி நானும் ஒன்றா வேலை பார்த்தேன், அடுத்தடுத்த சீட்டு நேஷனல் ட்ரைனிங் ஒன்றா போனோம். பழைய நினைவுகளை கிளற போது அது பிஏஜி அவர் வந்து பார்த்தோன்னே எனக்கு நீங்கள் நம்ப மாட்டேன், கட்டி தழுவிட்டேன். எதில் வந்திருக்கேன்னு டீ கொடுத்துட்டு பஸ்ஸில் போகிறேன். நான் பெருமைக்கு சொல்லலை, என்னோட ஜீப்பை வர சொல்லி அவர் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு போய் சேர்ந்த பிறகு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னேன். ரெவன்யூ ரெவன்யூ தான். ஆனால் அந்த ரெவன்யூவோட இம்பார்ட்டன்ஸ் இப்போ குறைஞ்சி போச்சு. ஆனால் இந்த நிமிஷம் சீர்திருத்தவே முடியாது. இங்கே டிஎன்ஆர்ஓ மீட்டிங்கிலே நான் பேசிட்டேன், ஒன்றுமே பண்ண முடியாது.
அதை ஏன் சொல்றீங்க?
தாலே சொன்னா நான் ரிட்டையர்மெண்ட் என்ன சார் அப்படின்னு தான் கேட்டேன். ஒரு டிசி போய் தன்னோட சிஸ்டர் பட்டாமரத்துக்கு போய் அவமானப்பட்டு வந்த கதையெல்லாம் சொன்னால் உண்மையிலே நாமெல்லாம் we are fortunate. அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்வேன், நான்லாம் வந்து இன்றைக்கி பெருமைப்படுறேன், வருவாய்த்துறையில் பணிபுரிஞ்சதுனால பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியாத சப்ஜெக்ட் கிடையாது. ஆட்டோக்காரர்லேருந்து கோடீஸ்வரர் வரைக்கும் நமக்கு சொந்தக்காரங்க நம்மகிட்ட வந்திருக்காங்க. டான் டெத்து நம்ம பார்த்துருக்கோம், ஆனால் மறக்க முடியாது. ஆனால் ஒரு சில பேங்க்கில் அவனுக்கு அந்த வவுச்சர் தான் தெரியும், வேறு ஒன்றுமே தெரியாது. ஒரு டாக்டர் சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேணாலும் எழுதலாம். உண்மையிலே நான் என்னைக்கு நினைக்கிறேன், எங்கள் அப்பா பென்ஷன் வாங்குற ஒன்று அக்கௌண்ட் சேர்ந்த உடனே ஒன்று எங்கள் அப்பா நினச்சேன், ரெண்டாவது சப்ட்ரெஸர் ஆஃபீஸர் நான் கண்ணால் இப்படி வாழ்த்து சொல்லிட்டு வாழ்க வளமுடன். இதுதான் பண்ணேன். தயவுசெய்து நான் வந்து திரும்பவும் திரும்புகிறேன், சார்பட்ட அனுபவங்களை சொல்லணும். ஒன்று, இந்த கலெக்டரோட ஒரு சினிமாட்டோகிராஃபில் என்ன டிஸ்பியூட் வந்துச்சு, how got over the from the issue. 2, why he land BL. இந்த ரெண்டு அதே ஒரு ஃபேர்வெல் பார்ட்டியில் நடந்த சம்பவத்தை சொன்னால் எவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குங்கிறீங்க. அது தயவுசெய்து நேரம் ஆனாலும் பாதகம் இல்லை, அவர் சொல்லும்படி நான் வேண்டுகோளாக உங்கள் சபை முன்னாடி வைக்கிறேன். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, மிக்க நன்றி.